omsritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கிரீன் அவென்ச்சுரின்னாலே மணின்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதை பத்தி நிறைய பேசியும் இருக்கோம் இல்லையா? கிரீன் அவென்ச்சுரின்ல இப்போ நம்ம நிறைய மரகத லிங்கத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். மரகத கல்லுக்கே அவ்வளோ பவர்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மரகத்துல லிங்கம் செஞ்சா அது ரொம்ப ஸ்பெஷல்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் green aventurine. Green aventurine பணம், படம் சம்மந்தப்பட்ட விஷயம், குட் லக்கு, குட் ஃபார்ச்சூன் சொல்லக்கூடிய நல்ல செல்வாக்கு, சம்பத்து, திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் கொடுக்கக்கூடியது தான் green aventurine இல்லையா? அந்த கிரீன் அவென்ச்சுரின்ல சிவலிங்கம். இது கிரீன் அவென்ச்சுரினா உடனே எல்லாரும் வந்து லைட்டா இருக்கும், லைட் கிரீன். இது வந்து purest form of green aventurine. இதுல இன்னொன்னு என்னன்னா, இதுல சின்ன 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 மினியேச்சர் ஷைனி துகள்கள் இருக்கிற மாதிரி ஷைன் தெரியும் உள்ள இருந்து. கொஞ்சம் ரேரா நார்மலா green aventurine கிடைக்கிறது ஈஸி. இந்த மாதிரியான ஒரு ஷேட் கிரீன் கலர் கிரீன்ல இந்த மாதிரி ஷைனி பீசஸ் கிடைக்கிறதுங்கிறது ரேரஸ்ட் ஃபார்ம். அந்த கிரீன் அவென்ச்சுரின்ல ஆவுடையோடு சிவலிங்கம். அப்போ இதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும் பாருங்க. நீங்க சொல்லக்கூடிய சிவமந்திரமோ இல்லை ஜகத்தை ஆளக்கூடிய மந்திரமோ, ஜகத்தை உங்க வசம் வச்சுக்கொள்ளக்கூடிய, ஜகத்தை உங்க வசம்னா தப்பான விஷயம் இல்லை, எல்லாருக்கும் கவர்ந்திருக்கிற மாதிரி நீங்க சிவபக்தனா இருக்கும் போதும் ஒரு சில கற்களுக்கு நம்மளை கடவுள்கிட்ட ஈஸியாக கிட்ட கொண்டு போறதுக்கான வழிகள் இருக்கு. ஏன் நம்ம ருத்ராட்சம் போட்டுக்கிறோம்? ஏன் நம்ம வந்து இப்போல்லாம் கருங்காலி போட்டுக்கிறாங்க? அந்த மாதிரி ஏன் அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்த போட்டுக்கிறோம்? இந்த அம்பாளுக்கு இது உகந்தது, இந்த சிவனுக்கு இந்த விதை உகந்ததுன்னு சொல்லி அதெல்லாம் போட்டுக்கிறோம். அந்த மாதிரி தான் கற்களும். ஸோ இந்த மாதிரியான ஒரு green aventurine சிவலிங்கம் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை செய்யும்போது அதற்கான ஆற்றலே தனிதான், அத்தனை லக்கை ஈர்த்து கொடுக்கும். அதனோடு சேர்ந்து நம்ம இதுக்கோட மந்திரம் சொல்றாங்களோ, இப்போ நீங்க மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்றீங்களோ, ஏதான ஒரு சிவன் மந்திரம் ஓம் நமச்சிவாயங்கிற அந்த சொல்லுக்கே அவ்வளோ வார்த்தை இருக்கு, அவ்வளோ மதிப்பு இருக்கு. நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஒரு எழுத்தை முன்னாடி போடும்போதோ இல்லை ஒரு எழுத்தை பின்னாடி போடும்போதோ அதற்கான ஆற்றல் வேறுபடும்னு சொல்லியிருக்கோம். அப்போ அதே மாதிரி தான் இந்த கற்களுக்கும் அதற்கான ஆற்றல் வேறுபடும். ஸோ இந்த green aventurine சிவலிங்கம் வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது நிறைய சொத்து சம்பத்து, குட் லக், திடீர் அதிர்ஷ்டம், டக்குன்னு ஒரு சொத்து சம்பத்து கிடைக்கிறது, இத்தனை நாள் இழுபறியாக இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸில் உங்களுக்கு சொத்து சம்பத்து மாட்டிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் விடுபடியாக்கி உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் பிஸ்னஸையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பிஸ்னஸ் க்ரோத்துக்கும் இது நல்ல வேலை செய்யும்.